ரஷ்யா உக்ரைன் போரிடையே மத்தியஸ்தம் செய்ய போகிறதா இந்தியா? ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் போரிடையே மத்தியஸ்தம் செய்யும் அளவுக்கு பெரிய வல்லரசு நாடாகிறதா இந்தியா? ஏற்கனவே மோடி மாஸ்கோ சென்று புட்டினை சந்தித்துள்ள சூழலில் அப்போது கடும் எதிர்ப்பு தெரிவித்த ஜெலன்ஸ்கி தற்போது அமெரிக்க தேர்தல் முன்பாக இந்தியாவில் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல். அவ்வாறானால் இந்தியா பெரிய வல்லரசு ஆகுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ரஷ்யா உக்ரைன் போன்றது actually it is a proxy war between Russia and NATO. America is governed by deep state, not by the elected presidents நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. டீப் ஸ்டேட்னா யார்? சிஐஏ, எஃப்பிஐ உள்ளிட்ட மிக முக்கிய பொறுப்பில் அதிக உள்ள அதிகாரிகள் மற்றும் பெரும் தொழிலதிபர்கள், இன்க்ளூடிங் ஜார்ஜ் சோரஸ். அவ்வாறு இருக்கும்போது அவர்களெல்லாம் போரை தான் விரும்புவார்கள். அமெரிக்கா இப்போதைக்கு உலகத்தின் வல்லரசு நாடு. கூடிய விரைவில் அதன் தகுதி அதை இழக்கும் சூழல் உள்ளது. காரணம் காரணம் பிரிக்ஸ் நாடுகள், Brazil, Russia, India, China, South America. அதில் நூற்றுக்கணக்கான நாடுகள் இணைய உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அவை கூடிய விரைவில் ஒரு கரன்சி வெளியிடப் போகின்றன தங்கத்தின் மதிப்பின் அடிப்படையில். அவ்வாறு வந்தால் அமெரிக்க டாலரின் மதிப்பு குறையும். அது அமெரிக்காவிற்கு பிரச்சனை. இதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் டீப் ஸ்டேட் அவ்வாறு தான் பழம்பெருமையில் செய்வார்கள். அவ்வாறு இருக்கும்போது இப்போது Zelensky is just a puppet of U S A deep state regime. ஆனால் அவர் இப்போ கொஞ்சம் முழிச்சுட்டார் போல் இருக்கு. ஏன்னா என்னதான் உக்ரைன் படைகள் என்ற போர்வையில் நேட்டோ ஆதரவுடன் ரஷ்யாவின் கூர்ஸ் மாநிலம் சென்றாலும் அவர் போர் நிறுத்தத்தை விரும்புகிறார். ஏனென்றால் மூன்று வருஷமாக போர் நடக்கிறது. திரும்ப திரும்ப உக்ரைன் அடி வாங்கி கொண்டிருக்கிறது. எவ்வளோ நாட்கள் பயனில்லாத போர் நடத்தி மக்களை வதைக்க முடியும்? அவ்வாறே இருந்தால் he will be unpopular amongst his own people. அதனால் அவர் இப்போ அமைதி நிறுத்தம் விரும்புகிறார். மோடி வந்தவுடன் அதனால் தான் அவர் கட்டி தழுவினார். அது இரண்டு கோடி பார்வையாளர்களை பெற்றது அந்த ஃபோட்டோ. அவ்வாறு இருக்கும்போது இந்தியாவில் அவர் அமைதி பேச்சை நடத்த விரும்புகிறார். அதை ஈரோப் அதாவது ஐரோப்பிய காலனி ஆதிக்க மனப்பான்மையில் உள்ள நாடுகளும் விரும்பாது. மேலும் அமெரிக்காவுடைய டேப் சீட்டும் விரும்பாது. ஆனால் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. காரணம் அது அப்படித்தான். பிஜேபி ஆட்சியில் இந்தியா வளமையாக வளர்கிறது, தமிழகத்தையும் சில மாநிலங்களையும் தவிர. மேலும் ஒரு மீட்டிங்கில் மோடி கூறினார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதிலும் நான் தான் பிரதமர் என்பது போல் சூசகமாக கூறினார். இந்தியா வல்லரசாகும் விரைவில்.